இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையை பத்தி என்ன சொல்ல போறீங்க எல்லாம் சும்மா ஏதாச்சும் சொல்ல போறீங்க நினைப்பீங்க அப்படி கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய ரெண்டு விதமான பிரச்சனைகளை பத்தி சொல்றேன் இதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்றத நீங்களே பார்ப்பீங்க முக்கியமா இந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்றத நீங்களே புரிஞ்சுக்க முடியும் இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி சொல்லிட்டா கரெக்டா இருந்துச்சுன்னா நடக்க போறது சரியாதானே இருக்கும் சரி முதலாவது விஷயம் தனுசுராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்படுறது இல்லாம நிராசையாக போறாங்க இதுல என்ன இருக்கு ஆசைப்படுறது எல்லாருக்குமே அதுல அப்படின்னு நினைப்பாங்க ஆனா உண்மை என்னன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் நினைச்ச ஒரு விஷயங்கிறது இதனால வரைக்கும் நடந்து கிடையாது ஒண்ணு கூட அது எப்படின்னு நான் சொல்றேன் இது தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை அடையணும்னு முயற்சி பண்ணுவாங்க அது அரசாங்க வேலையா இருக்கலாம் இல்ல ஒரு நல்ல ஒரு அரசியல்லையோ இல்ல சினிமாலேயோ இல்ல வெளிநாடுகள்லயோ இல்ல முக்கியமான கம்பெனிகள்லயோ இல்ல அரசு வேலையிலேயே ஒரு உயர்ந்த பதவிகள்லையோ அமையணும் இது போன்ற விஷயங்களை செஞ்சு நம்ம மதிப்பு மிக்க ஒரு நபராக வரணும் சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணும் முக்கியமாக என்னுடைய தாய் தகப்பறல நல்ல சந்தோஷமா வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள் ஆனால் இவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் யதார்த்தமான ஒரு விஷயம் எப்படி தெரியுமா இருக்கும் இவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கும்போது இது திருமணம்ன்ற ஒரு விஷயத்துலையும் இல்லை தேவையில்லாத சில பிரச்சனைகள்லையும் இவர்கள் மாட்டி விட்டுருவாங்க இந்த குடும்பத்தார்க்கையில் அதாவது யாருக்காக உழைச்சி கஷ்டப்பட்டு தன்னுடைய குடும்பத்தை பார்த்துன்னு நினைச்சாங்களோ இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அவர்களாலேயே தன்னுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய ஆசைகள் எல்லாத்தையுமே நிராசையாக மாத்திக்கிறாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த பிரச்சனைகள் என்பது யதார்த்தமா நடந்துகிட்டே தாங்க இருக்கு அதாவது இவர்கள் ஒரு விஷயத்தை அடையணும்னு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணுவாங்க ஆனா அந்த ஒரு விஷயம் இவர்களுக்கானதாக இருக்காது இவர்கள் எந்த ஒரு விஷயத்த அடையணும்னு முயற்சி பண்ணாங்களோ அந்த ஒரு விஷயத்துல இவர்களுக்கான தோல்வியும் பிரச்சனைகளும் தான் வந்து சந்திச்சிருப்பாங்க இவர்களுக்கு தெரியும் இதுல இருந்து நம்மள நம்மளால விடுபட்டு முடி வர முடியும் இதுல நம்ம இந்த பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும்ன்றது ஆனாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே மாறி மாறி வருவதால இவருடைய வாழ்க்கையில ஆசைகள் என்பது நிராசையாகவே போயிடுது அதுல இது ஒரு பெரிய பிரச்சனை அதாவது எப்படி சொல்றோம்னா தனக்கு வாழ்க்கையில இது நடத்தணும் இது நடத்தை காமிக்க நடக்கக்கூடிய விஷயம் நடக்க முடியாமலே போகுது நடத்த காமிக்க நடக்கிற விஷயங்கள் இல்லாமலே போய் இப்போ வரைக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கு சொந்தமா வீடு கட்டுக்கிறது நினைச்சது நடக்கல தன்னுடைய வாழ்க்கையில இந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சது நடக்கல அவங்க இருந்த இடத்துல இருந்து கீழே அதாவது எப்படி சொல்றோம்னா ஒருத்தங்க மேல போறதுதான் வெற்றி ஆனா இவங்க கீழே இருந்த இடத்துல இருந்து இன்னும் கீழே போயிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு துன்பத்துக்குள்ள இருக்கிறாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்க மற்றொரு பக்கத்துல இன்னொரு விஷயமும் நடந்துருச்சு இது ரெண்டு விஷயங்கள் தான் நம்ம சொல்றோம் நிறைய இருக்குது ஆனா ரெண்டே ரெண்டு தான் சொல்றோம் மற்றொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணும் போதும் இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்திலையும் உள்ள வந்துருச்சுக்கு கேட்டாங்க இந்த தனசு ராசிக்காரர்களுக்கு ஒரு காதல் ஏற்படுது முக்கியமாக சொல்ல போனால் இவர்கள் யாரையுமே தேடி போய் காதலிக்க மாட்டாங்க காதல்ன்ற ஒரு விஷயத்துல ஒரு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும் ஆனால் இவர்கள் தேடி போய் யாரையுமே காதலிக்க மாட்டாங்க ரொம்ப தான் வேலை உண்டு தான் உண்டு தான் இருப்பாங்க ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நபர் வந்து நீ தான் எனக்கு இல்லாமல் நீ இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே அவர்களுடைய மனசுலையும் காதலை வர வச்சுட்டாங்க இப்படி வந்திருக்கக்கூடிய காதலாச்சு வெற்றி பெற்றுச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது வந்த காதல் வந்த போலேயே தெரியாமலேயே போயிடுச்சு அடியோடு அழிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க இந்த காதல்ல வந்தது அதை அப்படி சொல்றேன்னா ஒருத்தங்க நீதான் எல்லாமே வந்தாங்க பாத்தீங்களா அவங்க இவங்களை ஏமாத்திட்டாங்க வேற ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ விரும்பிட்டு இவர்களை அப்படியே கை விட்டுட்டு போயிட்டாங்க இந்த தனுசுராட்சிக்காரர்கள் இவர்கள் அது வந்து வெளியே வரம்பே முடியல ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டாங்க அந்த நேரத்துல அவர்களுக்கு உறுதுணையாக இன்னொரு ஒரு நபர் வராது அது மறுபடியும் காதலாக மலர்ந்து இந்த காதல் வாழ்க்கையில தன்னுக்கு புளிச்ச நபர்களை இழக்கவும் முடியாம இவர்களோடு சேர்ந்தும் வாழவும் முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள் இந்த தனுசுராட்சிக்காரர்கள் இது காதல் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைங்க தனுசு ராசிக்காரர்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவர்களோடு இவங்களால சேர்ந்து வாழ முடியாது கடைசில வேறொருத்தவங்களை தான் கல்யாணம் முடிக்க வேண்டிய நிலமன்றது ஏற்படுது தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் பிரச்சனை ஒரு பக்கம் தன்னுடைய ஆசைகள் எதுவுமே நடக்கின்ற ராசியில ஒரு பக்கம்னு ரொம்ப பரிதவிச்ச ஒரு நபராக மாறிட்டாங்க தனுசு ராசிக்காரர்கள் இவள் நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு துன்பமான வாழ்க்கையில தான் வாழ்ந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக நீங்க போகுது வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையுமே தீர்த்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப் போகிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு இந்த தனுசு வாழ்க்கை மாறுதுன்றதை பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளைக்காலையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணவும் பாருங்க சரி தனுசு ராசிக்கார இயர்களே தனுசு ராசியுடைய வாழ்க்கையில முதலாவது அடியோடைய மாற்றம் எங்க தெரியுமா ஏற்பட போகுது இவர்கள் சொந்தமா வீடு கட்டணும்னு பல வருஷங்களாக கடவு கண்டாங்க சம்பளங்கள் போட வேலை செஞ்சக்கூடிய இடங்களில் கிடைக்கக்கூடிய சம்பளம் மற்ற இடத்துல வரக்கூடிய பணம்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சாங்க ஆனா இவள் நாள் வரைக்குமே நிறைவேறாத ஆசை இந்த வீடு கட்டுறது அது இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா நிறைவேறும் இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் இந்த ஒரு ஆசைக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் அதாவது இவள் நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுடைய மனசெலவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறி சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக ஒரு சொந்தமா வீடு வாங்குவது அல்லது நிலம் வாங்கி கெட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டாகும் எவ்வளவோ நாட்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க குடும்பத்தார்கள் ஏன்னா அதனாலதான் பலவர் நிராசிரியர் ஆயிருக்கு இப்படி குடும்பத்தார்கள் நான் சொல்றத மட்டுமே கேட்க வச்ச தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நீ சொல்லு உன்னுடைய கருத்தை நாங்கள் கேட்க விருப்பப்படுறோம் அப்படின்ற மாதிரி அவங்கள சொல்ல வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அத தான் செய்ய வைப்பாங்க அப்படிப்பட்ட காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள உண்டாகும் தனுசுராசினுடைய வாழ்க்கையில ஆசை என்னன்னே கேட்காத நபருடைய வாழ்க்கையில இனி இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த மட்டும் நம்பி இவர்கள் சொன்னா சரியா இருக்கும்ன்றத கணிச்சு எல்லாருமே இவர்கள் மேல சரியான விஷயங்களை வைக்க ஆரம்பிப்பாங்க அது மட்டுமில்ல இந்த நாள் வரைக்குமே தனுசுராசிக்காரர்கள் யார்கிட்டையாச்சும் உறவு முறைன்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே இது நாளுக்கு வரைக்கும் முன்னாடி வரைக்கும் அவங்கள விட்டு தள்ளி வர வைக்கிறதுக்காக பல விஷயங்கள் பல பின்னணி போராட்டங்கள் நடந்துச்சு ஆனா இனி இவர்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி யாரோட சேர்ந்து இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவரோட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்றும் உண்டாகும் இதற்கு முன்பு காதலித்து பிரிந்த நபர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் என்பது தனது சிவாசிக்காரர்கள் கிடைக்கும் எவ்வளவோ நாட்களுக்கு முன்பு காதலிச்ச நபர்களை பார்ப்போமா பார்க்க மாட்டோமான்ற ஆசையிலையும் ஒரு விதமான மோக்கத்திலையும் இருந்திருப்பாங்க ஆனா இவ்வளவு நாள் ஆகியும் அவங்கள பார்க்கலையே அவங்க நம்மளுடைய எந்த ஒரு இதுக்கும் ஆட்சி பண்ணலையே அப்படின்ற ரொம்பவே வட்டப்பட்டிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு சில இடங்கள் மூலியமாகவும் ஒரு சில நிலையான விஷயங்கள் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிரிந்த நபர்களை சந்திப்பதற்கும் அவர்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும் அது முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கென்று இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நாளில் நீங்கள் அவர்களை சந்தித்து பேசுவதற்கான நிலைமைகள் உண்டாததற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது வரக்கூடிய காலங்களில் அதை அடுத்து இந்த நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுங்க உங்க வாழ்க்கையில அதாவது தனுசுராசியுடைய வாழ்க்கையில வேலைக்கு போகக்கூடிய இடங்கள யாராவது இடையேறாக ஏதாவது ஒரு சில விஷயங்களை செஞ்சு உங்களை அதிகமாகவே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க இது வேலைக்கு போனாலே இவங்களோட தொல்லை தாங்க முடியலையே இவங்க இப்படி வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணா நம்ம எப்படி நிம்மதியா வேலை பார்க்க முடியும் எதுக்கெடுத்தாலும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணி சுனத்துணும்னு கிடக்காங்களே இவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியாதா வேற ஏதாச்சும் வேலைக்கு போயிடலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய நாட்கள் யோசிச்சிருக்காங்க இந்த தனசு ராசிக்காரர்கள் ஆனா இவரை இல்லையே தன்னுடைய குடும்பத்தார்களை பார்க்கணும் செல்வம் வேணுமே செல்வத்தான ஒரு விஷயத்தினால நம்ம எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் பொறுத்து போக வேண்டிய நிலைமையா இருக்கு அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் ரொம்ப பொறுமையா காத்துக்கிட்டு வந்திருக்காங்க இந்த தனசு ராசிக்கார்கள் ஆனா நாட்களும் மாதங்களும் வருஷங்களும் எல்லாமே கடந்து போச்சு ஆனா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காமலே போயிருச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி சில மாற்றங்களோடு சேர்த்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் யார் யார்கிட்டயோ கெஞ்சி கூத்தாடி இவர்களுடைய வாழ்க்கையில நடந்து நடக்கும்னு நினைச்சாங்க ஆனா யாருமே இவர்களுக்கான உதவிகளை செய்ய முன் வரல இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லோரும் சேர்ந்து இவர்களுக்கு என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையுமே செஞ்சு மகிழ்விப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்களை தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சில நாட்களுக்கு முன்பு தொல்லையாக இருக்கக்கூடிய நபர்களாக நினைச்ச நபர்கள் எல்லோருமே இவர்களுக்கு உதவிகளை செய்ய ஆரம்பிப்பாங்க முக்கியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே இல்லாமல் போன விஷயங்கள் எல்லாமே நிலையானதாக மாறும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும் முக்கியமா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அன்பு கிடைக்காம இருந்த இவருடைய வாழ்க்கையில எல்லோரும் சேர்ந்து அன்புகளை அழுகி கொடுப்பாங்க உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நாட்கள் காதலில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் ஆனால் இனி காதல் பிரச்சனை என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் நோயின் ஆடான பிரச்சனைகளில் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக செய்ய முடியாமல் போயிருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆனால் இனி தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நோயின் பிரச்சனைகள் மூலியமா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் உண்டு பண்ணும் எந்த ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தீங்களோ அது நடக்கப்போகுது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இனி தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி நடந்து நடக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க இழந்தது எல்லாத்தையுமே விட்டு எடுத்து சந்தோஷமா இருப்பீங்க நம்புங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் தனுசுராசனுடைய வாழ்க்கையில அத்தனை சந்தோஷத்தை கொடுக்க போகுது நம்பிக்கையோடு காத்திருங்கள் இனி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமானதாக இருக்கும்